நம்ம வீட்டில் இருக்கிற சாமியோட உருவம், அதாவது ஒவ்வொரு தெய்வத்தை ஒவ்வொரு மாதிரி வழிபட்டு வருவாங்க. அவங்களா வழிபடலை, சாமி உத்தரவு கொடுத்துருக்கோம். எனக்கு ஒரு கூடையை எடுத்து வச்சு வணங்கி வா, எனக்கு ஒரு புடவையை எடுத்து வச்சு வணங்கி வா, எனக்கு ஒரு ஒரு கொலுசு வாங்கி வச்சு, ஒரு மூக்குத்தி வாங்கி வச்சு, ஒரு தோடு வாங்கி வச்சு என்னைய வணங்கி வா, என் ஆயுதத்தை செஞ்சு நீ வணங்கி வா, எனக்கு ஒரு அருவா அடித்து வச்சு நீ வணங்கி வா, எனக்கு ஒரு ஆபரண பெட்டி அடித்து நீ என்னைய வணங்கி வா அப்படின்னு அந்தந்த சாமி உத்தரவு கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சாமி ஒரு அம்மாவுக்கு என்னைய வேம்புல செஞ்சு நீ என்னைய வழிபட்டு வா அப்படின்னு சொல்லுது. அப்போ இது மாதிரி வீட்டில் நாம் சாமியை நாம் வணங்குற அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அம்மா அழைச்சாங்க, நான் வீட்டில் சாமி நான் வச்சு வணங்கி வர்றேன், ஆனால் என் வீட்டில் நிறைய பிரச்சனை வருது, என் வீட்டில் அந்த சாமியை பரிபூரணமாக யாரும் ஏற்றுக்க மாட்றாங்க, எனக்கும் என் வீட்டுக்காருக்குள்ள நிறையா சண்டை வருது, நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, ஆனால் இருந்தாலும் என் சாமியை நான் விட்டு கொடுக்கல, என் சாமிக்கு நான் நிறக்க நான் செய்வேன் பார்ப்பேன்னு நான் எதிர்த்து சண்டை தான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொன்னாங்க. அதாவது ஒரே ஒரு விஷயமா, சாமி நம்ம வீட்டில் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சௌபாக்கியத்தை கொடுக்க, நம்மளை நல்லா வளப்படுத்த, நம்ம வீட்டில் தீய சக்திகள் இருந்தாலும் அந்த தீய சக்திகளை கருவறுக்க, அதே சமயம் தீய சக்திகள்லேருந்து வீட்டுக்கு எல்லைக்கு வராமல் காத்து நிற்க, சாமி வச்சு வழிபடுற வீட்டுக்களில் எல்லாத்துலேயுமே குழப்பம் வரக்கூடாது, சந்தோஷம்தான் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும். ஆரம்ப காலத்தில் வரலாம், ஆரம்ப காலத்தில் வர்றது ஒரு சில நேரங்களில் நடக்கும். ஆனால் சாமி அந்த எல்லையில் பேச பேச வளர வளர உருவேற்றம் ஆக ஆக வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது. அதனால் இன்னைக்கு இந்த பதிவில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் இருக்கேன், என் வீட்டில் நான் சாமியை வச்சு நான் வணங்குறேன் அப்படின்னா எனக்கு ஒரு கண்ணு சாமி மாதிரி இருந்தால் இன்னொரு கண்ணு என் குடும்பம்தான். ஏன்னா நான் வச்சிருக்க சாமியை கொண்டணைச்சு போகிறதுக்கு என் குடும்பம் வேணும். என் காலம் சாமிக்கு காலம் இல்லை, காலம் வரையற்றது. என் காலம் நூறு வருஷமோ நூற்றம்பது வருஷமோ எண்பது வருஷமோ இது போன்ற ஒரு சில காலகட்டங்களில் என்னுடைய காலம் முடிஞ்சிடும். என் காலத்துக்கு அப்புறம் என் பிள்ளைய, என் இருக்கிற வீடு, அதுதான் அந்த தெய்வத்தை கொண்டு அணைச்சி போகும். அப்போ நான் என் சாமிக்காக என் குடும்பத்தில் நான் யாரையும் பகைச்சிக்க கூடாது, யாரும் சண்டை போட்டுக்க கூடாது. ஒரு கண்ணில் ஒரு கண்ணு சாமியாக இருந்தால் இன்னொரு கண்ணு என் குடும்ப என்னுடைய குடும்பமாக இருக்கணும். அதுக்கு அது கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற தாய் தந்தையாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அதே சமயம் கட்டிய மனைவியாக யாராக இருந்தாலும் சொல்கிறேன், குடும்பம், அதாவது சொல்லுவாங்கள்ல, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு. அந்த குடும்பம் நல்லா இருந்தால் தான் அங்கே இருக்கிற சாமியை கொண்டு செலுத்த முடியும். இதை அன்பர்கள் புரிஞ்சு கொள்ளணும். யாரெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் சாமியை வச்சு நீங்கள் வணங்கி வர்றீங்களோ நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறணும். அதாவதுங்க, தெய்வம் வீட்டில் இருந்தால் நம்மக்கிட்ட பேசும், நம்மளை வந்து ஒரு ஒரு அளவற்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு எல்லையற்ற ஒரு ஒரு இன்பத்தை ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்காக அந்த தெய்வத்துக்காக அந்த தெய்வம் போன போக்கில் போகிறது சரிதான், நான் சரி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்படி போகும்போது யாரும் பாதிக்கக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேனே, ஒருத்தங்க இருக்காங்க, கணவன் மனைவி. அந்த அம்மாவுக்கு சாமி வருது, சாமியை வச்சு வணங்குறாங்க. அதனால அவங்களுடைய இல்லற வாழ்க்கை அந்த இடத்துல பாதிக்கப்படும். அப்போ அதை என்ன பண்ணணும், அது என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. அதே சமயம் தெய்வத்துக்கு தேவையான உண்மையாக எப்படி தெய்வத்தை அந்த இடத்துல வழி அணை அதை கொண்டு அணைச்சி செல்லணுமோ அப்படி செல்லணும். அதுக்கு எப்படி இருக்கணும், என்ன பண்ணணுங்கிற யோசிக்கணும். உங்கள் தெய்வம் அதற்குரிய அந்த வழிமுறைகளை காட்டி கொடுக்கும். இதே மாதிரி ஒரு சாமியாடி இருக்காரு, அந்த சாமியாடி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு, அதாவதுங்க தெய்வத்தை வச்சு யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இதை சொல்றது காரணம்னா, நம்ம சாமி ஒரு தெய்வம் இருக்கிற எல்லையில தெய்வம் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒரு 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 மனவலிக்கும் சாமி அந்த இடத்துல காரணமாக இருக்கக்கூடாது. அது வீடாக இருக்கலாம், சொந்தமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த வலிக்கு வேதனைக்கும் நாம வணங்குற சாமி காரணமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். அப்ப நான் இருக்கேன்னா என் சாமியை நான் வச்சு நான் வணங்குறேன் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் முதல் உரிமை என் தெய்வத்துக்கு நான் கொடுத்தாலும் அதே முத அதே இரண்டாவது உரிமையை என் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் கொடுத்து அந்த தெய்வத்தை வளப்படுத்தி சந்தோஷப்படுத்தி அதே அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நான் எப்படி அந்த தெய்வத்தை புரிஞ்சிருக்கிறோனோ அதே மாதிரி புரிதல் என்னுடைய குடும்பத்தினருக்கும் வரணும். அது மாதிரி நான் எப்படி நடந்துக்கிறேனோ, பந்தமா பாசமா சா அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எது தேவையோ எது தேவையோ எல்லாத்தையும் அறிஞ்சு அதுபோல குடும்பத்தை உறவுகளை கொண்டு கொண்டு போகணும்னு சொல்ல வர்றேன். அதாவதுங்க அந்த அம்மா இதை பதிவு வந்து அந்த அம்மாவுக்காக தான் அழைச்சாங்க. அழைச்சி வீட்டில் சண்டை வருது, என் சாமியை நான் விட்டு கொடுக்க முடியாது நான் சொல்லிட்டேன் அப்படி சொல்றதும் தப்பு. ஏன் அந்த சாமி உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்காக மட்டும் அல்ல, உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் தான் அந்த சாமி வந்திருக்கு. அதை புரிஞ்சுக்கிறணும். அதனாலங்க மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என் வீட்டில் நான் சாமி இருக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா அந்த சக்தியில் சுத்தம் இருக்கணும். அதே சமயம் அந்த சுத்தம் குறையும் போது அந்த ரோஜா இதழ் போன்று இருக்கும் அந்த தெய்வ சக்திகளின் மென்மை குறையும் போது அந்த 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 இறை சக்தியோட நம்ம அந்த இடத்துல உணர முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும். அதுக்கு காரணம் நம்ம இருப்பிடம், நாம் வா வீட்டில் இருக்கிற எல்லை எல்லாமே சுத்தமாக இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனாலும் இருந்தாலும் குடும்பத்தில் எவ்வளவு பேர் இருந்தாலும் அவ்வளவு பேர்த்தையும் அவ்வளவு பேர்த்தையும் கொண்டு அணைச்சி வர்ற அந்த தாயா நாம் வணங்குற சாமி இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அவங்க போக்குல போய் அவங்க கோவப்பட்டாலும் அவங்க சாமியை பற்றி புரியாமல் பேசினாலும் அவங்களுக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் அந்த இடத்துல அந்த தெய்வத்தை அவங்களும் நம்மளை மாதிரியே கொண்டணைச்சு வர்றதுக்கு உண்டான முயற்சிகளில் சாமியை வணங்குற அந்த சாமியாடிகள் அது ஈடுபடணும்னு சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா, நான் என்னதான் நான் சாமியை வச்சு வணங்கினாலும் எனக்கு நாலு பேர் எதிராக இருந்தாங்கன்னா என் சாமியை நான் முழுமையாக நான் வணங்க முடியாது. அப்போ அப்படி அப்படி எதிராக இருந்தாங்கனாலும் என் தெய்வமும் அந்த இடத்துல மகிழ்ச்சியாக இருக்காது. அது மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா அதனுடைய அதனுடைய பாதிப்பு எனக்கு இருக்கும், என் குடும்பத்துக்கு இருக்கும். அதனால சொல்கிறேன், தெய்வத்தோட உருவங்கள் எண்ணற்றவாறு எண்ணற்ற இருக்கும். அதாவது எப்படி இருக்கும், இது நான் சொன்னது கூடையாக இருக்கலாம், ஆயுதமாக இருக்கலாம், அல்லது ஆபரணங்களாக இருக்கலாம், அல்லது ஆடைகளாக இருக்கலாம், அல்லது திருவுருவ சிலைகளாக இருக்கலாம், அல்லது வந்து வெள்ளியில் அல்லது தங்கத்தில் அல்லது ஐம்பொன்னுல விக்கிரகங்களாக இருக்கலாம், அல்லது க மண்ணால் இருக்கலாம். இது போன்று எத்தனை உருவத்தில் நம்ம சாமி நாம் வீட்டில் இருந்தாலும் அந்த தெய்வத்தை நம்ம மாதிரி நான் புரிஞ்சு வச்சிருக்க மாதிரி வீட்டில் இருக்க எல்லாரும் புரிஞ்சு அந்த தெய்வத்தை கொண்டு அணைச்சு போகணும். தெய்வத்தை வச்சு யாருக்கும் எந்த ஒரு மன வலிமையும் யாரும் யாருக்கு இடையில ஒரு ஒரு சண்டை சச்சரவுகள் கூச்சல் குழப்பம் வந்துடக்கூடாது. இந்த சாமி வந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனைங்கிற ஒரு சொல்ல அந்த எல்லையில கொண்டு வர்றதுங்கிறது அங்கே இருக்கிற தெய்வத்துக்கு எதிரானது. அந்த தெய்வத்தையே அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னா, அந்த அந்த சொல்லெல்லாம் தெய்வத்துக்கு கே உண்மையான தெய்வத்துக்கு அந்த சொல்லு காதலோடு கேட்கக்கூடாது. அது மாதிரி நடந்துக்கிறது தான் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் வாகனங்கள்னு சொல்ல வரேன். அதனால தெய் அதாவது எப்படி சொல்றதுன்னா, என்னுடைய உடம்பு, என்னுடைய நான் சாமியாடியாக இருந்தாலும் என்னுடைய உயிர் என்னுடைய தெய்வமாக இருந்தாலும் இந்த உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த சாமியாடி நான் இருக்கிற எல்லையை சொந்த பந்தங்களை உறவுகளை எல்லாத்தையும் அழகா அன்பா எல்லாத்தையும் அணைச்சு வச்சாதான் எனக்குள்ள வாழ்கிற உயிர் அதனுடைய என்ன சொல்றது அப்படின்னா அந்த அந்த வாழ்க்கை நிலை உயரும். பத்து வருஷங்கிறது இருபது வருஷம், இருபது வருஷங்கிறது முப்பது வருஷம், அது இடம் மாறும் நாளுக்கு நாள். அதை அன்பர்கள்ட்ட அந்த அம்மா கேட்டதுனால நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். தெய்வம் எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுத்துறது தான் நம்ம சாமி வந்திருக்கே தவிர நம்ம சாமி யாரையும் மணி மன வலிமையை கொடுக்க அல்ல என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.